என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, தேவன் நம்மை பண்படுத்த வைக்கிறார். நல்ல விதைகளை கொடுக்கிறார். நல்ல விதை தேவனுடைய வசனம், நல்ல விஷயங்களை கர்த்தர் என்ன பண்றாரு? போடுறாரு, உள்ள போடுறாரு. போட்டுக்கிட்டே இருக்கும்போது பிசாசுன்னு சில வித்துக்களை போடுறான். வளர்ந்து பலன் கொடுக்கும்போது நாம் என்ன செய்யணும்னா பத்திரமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பத்திரமா பாதுகாத்து கொள்ளணும். என்ன பண்ணணும்? பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளணும். அப்படி பாதுகாத்து கொள்ளலைன்னா சத்ரு உள்ள வருவான். வந்தானா பார்க்கலாமா? படிக்கலாம். அது மட்டும் இல்லாம வேற ஒரு விஷயத்த சொல்றார். படிங்க, 2:17 படிங்க.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை
ஆனாலும் 16 கடைசியிலிருந்து படிங்க.
நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும்
நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்.
புசிக்கவே புசிக்கலாம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று சொன்னார். என்ன அப்படின்னா, எல்லாம் சாப்பிடுப்பா, பூமியில் இருக்கிற இந்த, அதாவது இந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற அத்தனையும் உங்களுக்கு தான், அத்தனையும் எல்லாம் உங்களுக்கு தான். எல்லா பழங்களை நீங்க சாப்பிடலாம், இங்க இருக்கிற எல்லா காய்கறிகளை நீங்க புசிக்கலாம், எல்லாம் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஏதேன் தோட்டத்துக்குள்ள இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விதமான பழ வகைகளும் எங்க தான் இருக்குது? அங்க இருக்குது. அதே போலதான் பூமியில மனுஷனுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுக்கிறாரு. ஆனா சிலதை வேண்டாங்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா எதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன்? அடிமை படேன். எனக்கு எல்லாம் எனக்கு தகுதியாய் இராதுங்கிறார். எல்லாமே இருக்கு, எல்லாமே சாப்பிடலாம், ஆனா எல்லாம் நமக்கு என்னவா இருக்காது? தகுதியா இருக்காது. அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சொல்லிட்டு ஆண்டவராகிய தேவன் சொல்லிட்டு போறாரு, இதுல இங்க இருக்கிற எல்லாத்தையும் நீங்க எல்லா பழங்களையும் சாப்பிடலாம், இதுல இருக்கிற நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் என்ன பண்ணக்கூடாது? புசிக்க கூடாது. நமக்கு எது வேண்டாங்கிறோமோ அதை தான் நமக்கு என்ன பண்ணுது? மனசு தேடுது. சில விஷயங்களை கண்டுக்காம விட்டுட்டாவே சரியாயிடும். வேண்டான்னா அது எப்படி வேண்டாம், இது நல்லா இல்லைன்னா அது ஏன் நல்லா இல்லை, கண்டுக்காம விட்டா அதே விட்டுரும் இல்லை, அவங்களே விட்டுரும். ஆனா நோண்டனா இங்க அப்படிதான் நடக்குது. எல்லாத்தையும் கொடுக்கிறார். அது என்ன சொன்னாரா? கட்டளை இட்டாராம். என்னது? முதல் கட்டளை. முதல் கட்டளை என்னங்க? புசிக்க வேண்டாம். நல்லது உனக்கு நல்லது, உனக்கு கெட்டது எங்கிறது யாருங்கிறது நான் தான் டிசைட் பண்ணணும். யார் டிசைட் பண்ணணும்? நான் தான் டிசைட் பண்ண போறேன். உனக்கு நல்லது எது கெட்டது நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னா, அதனாலதான் அதை நீ தொடாதன்னர்.